نحمد الله العظيم ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சமர்ப்பணம் செய்து எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் தன்னை வந்து சந்திக்கும் பொழுது பரிசுத்தமானவர்களாக சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில முக்கியமான இரவுகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த இரவுகளில் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுவார்கள். அதிலே மிக முக்கியமான இரவுகள் இருக்கிறது. அந்த இரவிலே அல்லாஹ்விடத்திலே நாம் துவா கேட்கும் பொழுது நம்முடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்வதுடன் நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீசுகள் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. இரு பெருநாளுடைய இரவுகள், அதே போன்று ரஜப மாதத்தினுடைய 27வது நாள் மேராஜுடைய இரவு, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் 27வது நாள், குறிப்பாக லைலத்துல் கத்ருடைய இரவு, அதிலும் இன்னும் குறிப்பாக ரமலானுடைய கடைசி 10 இரவுகள், அதுபோல இந்த ஷாபானுடைய மாதத்தின் பிறை 15ஆக இருக்கக்கூடிய இந்த பராத்துடைய இரவு. இந்த இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடைய துவாவை கபூல் செய்கிறார். அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அதிலும் குறிப்பாக இந்த இரவிலே சில விஷயங்களை, சில காரியங்களை அல்லாஹ் நாம் எப்படி நாம் நம்முடைய வாகனத்தினுடைய லைசன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படி நம்ம ரினியூ பண்ணுவோமோ அது மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய தேவைகள், அந்த மனிதன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்திலே வாழ்வான், அவனுக்கு உண்டான ரிசுக்குகள் என்ன, அவனுக்கு என்னென்ன முசீபத்துகள் ஏற்படும் என்ற இந்த மூன்று விஷயங்களை அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் இந்த ஷாபான், நிஸ்பு ஷாபான் என்ற ஹதீஸிலே வருகிறதே, அந்த நிஸ்பு ஷாபானுடைய இந்த இரவிலே தான் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் அதை நிர்ணயிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த ஷாபான் மாதத்தினுடைய நிஸ்பு ஷாபான் பராத்துடைய இரவு என்பதாக நாம் சொல்கிறோமே, இந்த இரவினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவிலே தான் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து தன்னுடைய அடியாரிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான், என்னிடத்திலே கேட்பவர்கள் யார் இருக்கிறார்கள், கேளுங்கள் நான் தருகிறேன். என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள், கேளுங்கள் நான் பாவத்தை மன்னிக்கின்றேன். ரிசுக்கு விஸ்தீரணம் உங்களுக்கு வேண்டுமா, என்னிடத்திலே கேளுங்கள் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் இந்த முதல் வானத்தின் பக்கம் இறங்கி வந்து அடியாரிடத்திலே கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப இந்த இரவிலே இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு எழுதப்படுகிறது. இப்ப இந்த இரவிலே தான் எழுதப்படுகிறதா என்பதை குர்ஆன் ஹதீஸினுடைய இந்த விளக்கத்திலே நாம் பார்க்கும் பொழுது சூரத்து துஹான்ல அல்லாஹ் சொல்வான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன். பரக்கத் பொருந்திய இரவிலே நாம் இறக்கி வைத்தோம், பரக்கத் பொருந்திய இரவிலே நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதை நாம் இறக்கி வைத்தோம்? குர்ஆனை இறக்கி வைத்தோம். இதே போன்று சூரத்துல் கத்ர்ல அல்லாஹ் சொல்வான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர்.
லைலத்துல் கத்ருடைய இரவிலே குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். இப்ப ரெண்டு விதமான ஆயத்துக்களை நாம் பார்க்கும் பொழுது சங்கை மிக்க இரவு, பரக்கத்தான இரவு, அந்த இரவுகளிலே நாம் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம். அப்ப இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்திலே பிறை 27 அன்று இந்த குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தான் என்று அந்த ஆயத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருவார்கள். சூரத்து துஹானிலே வரக்கூடிய இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது இரண்டு விதமான விளக்கங்களும் உண்டு. ஒன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத் பொருந்திய இரவு என்பதாக அல்லாஹ் சொல்கிறானே, இந்த பரக்கத்து பொருந்திய இரவு ஒன்று லைலத்துல் கத்ருடைய இரவையும் எடுத்துக்கொள்ளும், இரண்டாவது நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொல்லக்கூடிய இந்த பராத்துடைய இரவையும் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அடுத்து வரக்கூடிய வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது முந்திய வசனம் இந்த நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொல்லக்கூடிய பராத்துடைய இரவை தான் குறிக்கிறது என்பது நமக்கு தெளிவாக விளங்குகிறது. பொதுவாகவே குர்ஆனுடைய வசனங்களை விளங்கும் பொழுது ஒரு ஆயத்தை மட்டும் எடுத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு சில விஷயங்கள் விளங்காது. அடுத்த ஆயத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த ஆயத்தினுடைய முந்தைய ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி வந்தான் என்பதையும் பார்க்கணும். ஒரே ஆயத்தை எடுத்துக்கொண்டு இந்த இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக சொல்லல. நிறைய வசனங்கள் குர்ஆன்ல இருக்கு, முஹ்கமான ஆயத்துக்கள். முஹ்கமான சொன்னா அந்த ஆயத்தை கொண்டு ஷரீஅத்துடைய சட்டங்கள் எடுக்கப்பட்ட ஆயத்துக்கள் இருக்கு. அதே போல முத்தஷாபிஹான ஆயத்துக்கள் இருக்கு. அந்த ஆயத்தை வந்து நம்மளால விளங்க முடியாது, உலமாக்கள் தான் என்ன செய்யணும், அதை விளக்கி கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஆயத்துக்களும் உண்டு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து துஹான்ல சொல்லும் பொழுது அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். சில விஷயங்கள், சில சட்டதிட்டங்கள், சில காரியங்கள் இந்த இரவிலே தான் பிரித்து கொடுக்கப்படுகிறது. யார்கிட்ட பிரித்து கொடுக்கிறான்? அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட பிரித்து கொடுக்கிறான். அவ முந்தைய ஆயத்தை நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது? லைலத்துல் முபாரக்கா என்று சொன்னார், பரக்கத்து பொருந்திய இரவு, அது இந்த நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லக்கூடிய இந்த பராத்துடைய இரவு தான். ஹதீஸிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிஸ்ஃபு ஷாபான் என்பதாக குறிப்பிடுவாங்க. இப்ப பராத்துடைய இரவுன்னு நம்ம ஏன் சொல்றோம்? இந்த இரவுக்கு பல பெயர்கள் உண்டு. தஃப்சீர் ஜலாலைன்ல பல பெயர்களை சொல்லுவாங்க. லைலத்துல் முபாரகா, பரக்கத் பொருந்திய இரவு, லைலத்துல் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய இரவு, லைலத்துல் பராஅத், பராஅத்துடைய இரவு அப்படிங்கிற பேரை உண்டு. பராஅத் அப்படின்னு சொன்னா விடுதலை ஆகுதல், விடுதலை செய்தல் அப்படிங்கிற அர்த்தம். ஏன் இந்த இரவுக்கு பராத்துடைய இரவுன்னு பேரு? இப்ப நம்ம சொல்லும் பொழுது ஷபே பராத்துன்னு நம்ம சொல்லுவோம், ஷபே பராத்துன்னு சொல்லுவோம். இந்த ஷப்புங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்சி வார்த்தை, தமிழும் கிடையாது உருதும் கிடையாது. ஷபே பராத்து நம்ம சொல்றோமே, காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். சில அரபி காலண்டர்கள்ல ஷபே பராத்துன்னு போட்டிருப்பாங்க, தமிழ் காலண்டர்கள்ல பராத் இரவு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்ப ஷபே பராத் அப்படின்னு சொன்னா ஷப்பு அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். அரபில லைல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். அதே போல நம்ம தமிழ்ல நம்ம இரவுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே போல உருதுல எடுத்துக்கிட்டோம்னா ராத் அப்படின்னு சொன்னா இரவுன்னு அர்த்தம். அப்ப ஷபே பராத் நம்ம ஏன் சொல்றோம்? பராத்துடைய இரவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவிலே தான் நிறைய மனிதர்களை விடுதலை செய்கிறான். ஹதரத் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், பராத் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த இரவிலே தான் நரகத்திலிருந்து அனைவர்களையும் என்ன செய்கிறான், அதிகமானவர்களை என்ன செய்கிறான், இந்த நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கின்றான். எனவே இந்த இரவுக்கு லைலத்துல் பராத் என்பதாக பெயர்னு சொல்லுவாங்க. இப்ப நேரம் ரொம்ப சுருக்கமா இருக்கிறதுனால முக்கியமான செய்திகள் மட்டும் நான் என்ன செய்யறேன் சொல்றேன். அப்ப இந்த இரவுல நின்று வணங்குதல், அதே போன்று நோன்பு வைக்குதல், இது போன்ற விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஹதீசுகள் வந்து இது சஹீஹானது இல்லை, அது லைஃபானது, அது வந்து அந்த தரத்துல உள்ளது தரத்துல உள்ளது, அதை பற்றி நம்ம பேசவே வேணாம், விட்டுருங்க. ஆனால் எந்த ஹதீஸை சிஹாஹு சித்தா அப்படின்னு ஒரு 6 கிதாபுகள் இருக்கு, சஹீஹான ஹதீசுகளை கொண்டுள்ள 6 கிதாபுகள், புகாரி, முஸ்லீம், திர்மிதி, நசகி, இப்னு மாஜா, இது போன்ற கிதாபுகள் இருக்கு. அதுல ஒரு கிதாபுல சொல்லப்பட்டிருக்குது, இந்த நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லக்கூடிய பராத்துடைய இரவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அமல் செஞ்சாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ், நீ ஒரு மனிதர் நிஸ்ஃபு ஷாபான், ஏன்னா ஹதீசுகள்ல இந்த வார்த்தை தான் வருது, நம்ம சபே பராத்துன்னு சொல்றோம், ஆனா ஹதீஸ்ல என்ன வார்த்தை வருது? நிஸ்ஃபு ஷாபான், ஷாபான் மாதத்தின் பாதி அப்படின்னா பிறை 15 அப்படின்னு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஆயிஷாவே, எந்த ஒரு அடியான் நிஸ்ஃபு ஷாபானிலே அவன் வந்துவிட்டான் என்று சொன்னால், நிஸ்ஃபு ஷாபானிலே அவன் பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால், கூமு லைலஹா, அவன் இரவிலே நின்று வணங்கட்டும், வசூமு நஹாரஹா, அதனுடைய பகலிலே அவன் நோன்பு வைக்கட்டும் என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பராத்துடைய இரவுல என்ன அமல் செய்யணுங்கிறத ரெண்டே வார்த்தையில சொல்லி ஷார்ட்டா முடிச்சிட்டாங்க. இரவுல நின்று வணங்குங்க, பகல்ல நீங்க நோன்பு வைங்க, தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
6 ஹதீஸ் கிதாபுகள், மிக முக்கியமான கிதாபுகள் அதெல்லாம். அந்த கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் இது. அப்ப யார் நல்ல அமல் செய்யணும், அமல் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு ஹதீஸ் போதுமானது. அழகா என்ன செய்வாங்க, அமல் செஞ்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. விதண்டாவாதம் பிடிக்கிறது இதெல்லாம் இல்ல, மார்க்கத்திலே இல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்க ஓராயிரம் ஹதீசுகளை நீங்கள் காண்பித்தாலும் அவங்க எல்லாமே சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு குழப்பி கொண்டிருக்கிறாங்க. குழப்பக்கூடியவங்க சாதாரண மனிதர் அல்ல. இதையும் நம்ம விளங்கிக்கணும். யார் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறானோ அவர்கள் அனைவரும் சாதாரண மனிதர் அல்ல, அத்தனை பேரும் ஆலிம்கள், மார்க்கம் படிச்சவங்க. இன்னைக்கு அவன் தான் என்ன செய்யறான், இன்னைக்கு சமுதாயத்தை கெடுத்துட்டு கெட்டு குட்டிச்சவர் ஆகிக்கிட்டு இருக்கிறான் இன்னைக்கு. அதனால உண்மையான ஆலிம்கள் யார், போலி ஆலிம்கள் யார் என்பதை சமுதாயம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க பேஸ்புக், யூடியூப்ல எல்லாம் போனீங்கன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட நபர்கள் கிட்டத்தட்ட 24 பேருடைய போட்டோ போடப்பட்டிருக்கும். அந்த 24 பேரும் யாருன்னு சொன்னா சமுதாயத்தை கெடுத்தவன். எல்லாமே ஆலிம்கள். அவங்களோட போட்டோவே போட்டிருக்கும். எல்லாமே யாரு? மார்க்கத்தை அறிந்திருந்த ஆலிம்கள். சமுதாயத்தை பல பிரிவா பிரிச்சான். இன்னைக்கு அவன் பல பிரிவா போயிட்டான். கண்ணியமிக்கவரை நம்ம என்ன செய்யணும்? சுன்னத் ஜமாத் தேவையில்லை என்று போனவர்கள் இன்னைக்கு 11 பிரிவுகளாக இன்னைக்கு பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு ஹனபிகளாக, ஷாஃபிகளாக, மாலிக்காக, ஹம்பலியாக இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹனபி வழியில ஷாஃபியை தொழுகிறாங்க, ஷாஃபி வழியில போய் ஹனபியாக்களும் தொழுகிறாங்க. இன்ன வரைக்கும் நம்ம கூட சண்டை வந்திருக்கா? ஒரே பெருநா தொழுவது, நம்ம தொழக்கூடிய பெருநா ஒரே பெருநா தான் நம்ம தொழுது இருக்கிறோம். ஹனபி ஷாஃபியாக இருக்கக்கூடியவங்க மதுஹபுகள் வேண்டாம்னு வெளியே போனாங்க. இன்னைக்கு அவங்க பல பிரிவுகளாக போயிட்டாங்க. இப்ப கண்ணியமிக்கவர்களை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு சமுதாயத்தை குழப்பிக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் ஆலிம்கள் தான். ஆனா அவர்கள் போலி ஆலிம்கள் என்பதை இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 விஷயங்களை அல்லாஹ் எழுதுகிறான். அதில் முதலாவது ஆரோக்கியமான உடல், நீண்ட ஆயுள். இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? நீண்ட காலம் வாழ்ற நம்ம என்ன செய்வோம்? ஆசைப்படுவோம். அது எல்லாருக்குமே உண்டான ஆசை தான். ஒருத்தருக்கு 80 வயசாயிடுச்சிங்க, நீங்க நாளைக்கு மூத்தா போயிடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. இல்ல நான் இன்னும் பல ஆண்டு வாழ்றதுக்கு நான் ஆசைப்படுறேன்னு அவர் சொல்வார். ஏன்? துன்யாவினுடைய மனிதனுடைய நிலைப்பாடு இன்னும் வாழணும்னு ஆசைப்படுவார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் நீண்ட ஆயுளை கேளுங்கள், அதோட சேர்த்து இதையும் கேளுங்க. எது தெரியுமா? யா அல்லாஹ், நல்ல அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் கொடு. நீண்ட ஆயுளை எனக்கு கொடு, ஆனா நல்ல அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை எனக்கு கொடு என்பதாக நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க.
இன்னும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், வலா யுன்கஸு மின் உம்ரிஹி இல்லா ஃபி கிதாப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏட்டுல ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை, ஒவ்வொரு மனிதனுடைய அந்த ஆயுளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் குறைப்பதில்லை. எல்லாமே அந்த உம்முல் கிதாபில் எழுதப்பட்டிருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைக்கும் பொழுது, தாயினுடைய கருவறையிலே உருவாக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யலாம், மனிதனுக்கு எல்லாத்தையும் எழுதிடலாம். ரெண்டு விதமான ஹதீஸ் இதுல இந்த விஷயத்துல வருது. நிறைய ஹதீசுகள் உண்டு. அதுல ஒரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தாயினுடைய கர்ப்பப்பையிலே நீராக மனிதன் இருந்தான். 40 நாட்களுக்கு பிறகு அவன் இரத்த கட்டியாக மாறினான். பிறகு 40 நாளைக்கு பிறகு சதை கட்டியாக மாறினான். பிறகு 40 நாளைக்கு பிறகு அவனுக்கு உருவங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரூஹை அந்த தாயினுடைய கர்ப்பப்பையிலே அல்லாஹ் ஊதி உருவத்தை கொடுத்ததற்கு பின்னால அல்லாஹ் உயிரையும் கொடுத்தான். உயிர் கொடுத்த உடனே மலக்குகளுக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை இடுறான். மலக்குகளுக்கு கட்டளை இடுறான். என்ன கட்டளை இடுறான்? 4 விஷயங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், எழுத சொல்றான். இந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு 4 விஷயங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், எழுதுமாறு மலக்குமார்களுக்கு கட்டளை இடுகின்றான். அதில் முதலாவது அந்த மனிதனுக்கு உண்டான ரிசுக். அவனுக்கு எவ்வளவு ரிசுக்கு தேவைப்படும், என்னென்ன உணவுகள்லாம் அவன் சாப்பிடுவான், எப்படிப்பட்ட ஆடைகள் அவன் உடுத்துவான், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போவான், எத்தனை வாகனங்கள் வாங்குவான், எல்லா விதமான ரிசுக்குகளும் அவனுக்கு கொடுக்கப்படும். எல்லாமே எழுதப்படும். ரிசுக்குன்னு சொன்னா வெறும் உணவு மட்டும் கிடையாது. நாம் உடுத்தக்கூடிய உடை, நாம் இருக்கக்கூடிய வீடு, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மனைவி, பிள்ளைகள் எல்லாமே ரிசுக்கு தான். அப்ப அந்த மனிதன் எப்படி வாழ்வான் என்பதை அந்த வாழ்வாதாரத்தை அல்லாஹ் எழுதுறான். ரெண்டாவது, எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்துல அவன் வாழ்வான், அவனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு, அதையும் அல்லாஹ் எழுதுறான். மூன்றாவது ஷகியும், அவன் மூதேவியா, அவ் சயீதும் அல்லது சீதேவியா. இந்த 4 விஷயங்கள் தாயுடைய கர்ப்பப்பையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிடுறான். இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மலக்குமார்களை கேட்கிறாங்களாம், யா அல்லாஹ், இப்பொழுது இது தண்ணீராக இருக்கிறது. யாரு? அதாவது தாயினுடைய கர்ப்பப்பையில இது தண்ணீராக இருக்குது. அப்புறம் சில நாட்களுக்கு பிறகு யா அல்லாஹ், இது இரத்தக்கட்டியாக மாறிவிட்டது. மலக்குமார்கள் அல்லாஹ்ட்ட பேசுறாங்க. அந்த குழந்தை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடக்குது. பிறகு 40 நாளைக்கு பிறகு மலக்கு சொல்றாங்க, இது இரத்த கட்டியாக மாறிடுச்சு, சதக்கட்டியாக மாறிடுச்சு. சரி, அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், உருவங்களை கொடுத்தான். உருவம் கொடுத்த உடனே மலக்குமார்கள் கேட்கிறாங்க, இவனை சீதேவின்னு எழுதவா அல்லது மூதேவின்னு எழுதவா?
இதற்கு முன்னதாக மலக்கு கேட்கிறாங்க, இதை ஆணாக எழுதவா அல்லது பெண்ணாக எழுதவா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? எல்லாமே அல்லாஹ் தான் முடிவு பண்றான். கணவன் மனைவி கர்ப்பமானதற்கு பின்னால அவங்களுக்குன்னு ஒரு என்ன நினப்பு இருக்கும். சில பேருக்கு பொம்பளை புள்ள பிடிக்கும், சில பேருக்கு ஆம்பளை புள்ள பிடிக்கும். இப்ப கணவனுக்கு பிடிச்ச மாதிரி ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னு வைங்களேன், நான் அப்பவே சொன்ன பார்த்தீங்களா ஆம்பளை புள்ள தான் பிறக்கணும், ஆம்பளை புள்ள பிறந்துச்சு. இது அவர் என்ன செய்ய நீயத்து வச்சாரு, பொம்பளை புள்ள தான் பிறக்கணும். பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னு வைங்க, உடனே சொல்லுவார், நான் நீயத்தை வச்ச பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல பொம்பளை புள்ள தான் பிறக்கும் அப்படின்னு. நம்ம நீயத்து வைக்கிறது இல்லைங்க, அல்லாஹ் முடிவு செய்யறது. ஏன்னா குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நாம் நாடினோம் என்று சொன்னால் ஆண் குழந்தையா கொடுக்கும், நாம் நாடினால் பெண் குழந்தையா கொடுக்கும், நாம் நாடினால் ரெண்டையும் சேர்த்து கொடுப்போம். நிறைய ரெட்டை குழந்தைகள் பிறக்குதுல்ல, ஆண் பிள்ளையா பிறக்கும், இல்லை சொன்னா பெண் பிள்ளையா பிறக்கும், இல்லைன்னா ஆண் பெண் ரெண்டு பேரும் கலந்து பிறக்கும். நாலாவதாக அல்லாஹ் சொல்லுவான், சில பேர் நம்ம என்ன செய்யணும், குழந்தை பாக்கியம் இல்லாத மலடிகளாக நாம் ஆக்கிறோம். இது குர்ஆன் ஆயத்து. அப்ப மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் கேட்கிறாங்க, இது ஆணாக்கட்டுமா பெண்ணாக்கட்டுமா? அப்புறம் கேட்கிறாங்க, இது சீதேவியா மூதேவியா, இதுக்கு என்ன ரிசுக்கு எழுதணும், இது எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்துல வாழும் என்பதாக மலக்குமார்கள் அல்லாட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், ஒவ்வொரு விஷயங்களாக சொல்லி அவனுக்கு எழுதப்படுது. இப்ப நாம் பிறக்கும் பொழுதே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், நமக்கு எல்லா விதமான ரிசுக்கும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிடுறான். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன செய்யறான், நான் சம்பாதிச்சதுங்க, நான் கஷ்டப்பட்டு படிச்சு மார்க் வாங்கி வெளிநாடு போய் நான் சம்பாதிச்சது அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது கிடையவே கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கு தீர்மானிச்சுட்டான். அல்லாஹ் உங்களுடைய தாயுடைய வயிற்றிலே இருக்கும் பொழுதே அல்லாஹ் உங்களுக்கு தீர்மானிச்சுட்டான். இந்த நம்பிக்கை வரணும். இது வந்தாதான் நான் உண்மையான முஸ்லீம். நான் சம்பாதிச்சது, நான் என்னுடைய படிப்பின் மூலமாக நான் சம்பாதிச்சது என்ற அந்த அகந்தை நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீண்ட ஆயுள் என்ன செய்யறான், முதலாவதாக எழுதுறான். இது இரண்டாவதாக விசாலமான ரிசுக். ரெண்டாவது விசாலமான ரிசுக் அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த இரவுல எழுதுறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருவசனத்தில் என்ன செய்யறான், நமக்கு சொல்லி காட்டுறான். மனிதனுக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அவங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் துயரங்களும் வராது, அவங்கள அப்படியே ஜாலியா நம்ம விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? சூரத்துல் அன்கபூத்தினுடைய ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்லுவான், அலிஃப் லாம் மீம் அஹஸிபன்னாஸ் ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மக்கள் எண்ணிக்கொண்டார்களா நம்மை அல்லாஹ் சோதிக்கவே மாட்டான், அல்லாஹ் நம்மளை சோதிக்காமலே நம்மளை அப்படியே விட்டுடுவான் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சாங்க, மக்கள் எண்ணிக்கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான், நம்மளை பார்த்து கேட்கறான். இப்ப விசாலமான ரிசுக்கு என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நாடுகின்றானோ அவர்கள் என்ன செஞ்சா கொடுக்குறான். அதே போல உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், ரிசுக்கு அவன் தான் கொடுக்குறான். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா.
ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு உயிரினமும் வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா, அது எந்த இடத்துல வாழும், அது எந்த இடத்துக்கு போகும், எல்லாமே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், குல்லு ஃபி கிதாபின் முபீன், தெளிவான அந்த ஏட்டிலே அல்லாஹ் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான். அப்ப ஒவ்வொரு உயிரினத்தினுடைய ரிசுக்கையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு முன்கூட்டியே எழுதி வச்சுட்டான். அதே போல நீங்க அல்லாஹ்ட்ட நீங்க கேட்கும் பொழுது விசாலமான ரிசுக்கை நீங்க கேளுங்க, விசாலமான ரிசுக்கை நீங்க எல்லா இடத்துல கேளுங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. அதே போல ரிசுக்குடைய விஷயத்துல அல்லாஹ் சிலரை சிலரை விட என்ன செஞ்சிருக்கிறான், மேன்மையாக வச்சிருக்கிறான். அல்லாஹு ஃபத்தல பஅலக்கும் அலா பஅலின் ஃபிர் ரிஸ்க். ரிஸ்குடைய விஷயத்துல அல்லாஹ் சிலரை சிலரை விட உயர்ந்த அந்தஸ்துல அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், வச்சிருக்கிறான். இது ரெண்டாவது ரிஸ்க் அல்லாஹ் நமக்கு எழுதுறான். மூன்றாவது நமக்கு ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகள். அந்த முசீபத்துகளை விட்டு நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட நம்ம பாதுகாப்பு தேடணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு முசீபத்து வருது அப்படின்னு சொன்னா அது நீங்க செஞ்ச பாவம் தான். குர்ஆன் ஆயத்து இருக்கு, வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபீமா கஸபத் ஐதீக்கும் வயஅஃபு அன் கஸீர். நீங்க செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாகத்தான் உங்களுக்கு முசீபத்துகள் ஏற்படுது. ஆனால் அல்லாஹ் நீங்க செய்யக்கூடிய எல்லா விதமான பாவங்களையும் வயஅஃபு அன் கஸீர், அதிகமானது அல்லாஹ் மன்னிச்சிடுறான். அப்படி மன்னிக்கிறதுனாலதான் நம்ம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்ல நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் அவ்வப்போது அவனுடைய வேதனையை அவன் இறக்கினான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. நீ எவ்வளவு பாவங்கள் நடக்குது, எத்தனை பாவங்கள் நீங்க மனிதர் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு தடுத்த பாவங்கள் இங்க நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப மூன்று விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷபே பராத் என்று சொல்லக்கூடிய இந்த இரவிலே நமக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு எழுதுகிறான். எனவே தான் நம்ம என்ன செய்யறோம், சூரா யாசீனை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தித்து முதல் விஷயம் நமக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்போம். அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை தருவானாக. இரண்டாவது அல்லாஹ்விடத்திலே விசாலமான ரிசுக்கை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம், நமக்கு அல்லாஹ் விசாலமான ரிசுக்கை நமக்கு தந்து புரிவானாக. மூன்றாவது அல்லாஹ்விடத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பலா முசீபத்துகளும் நீங்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்போம். நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான முசீபத்துகளையும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வானாக, அதை நீக்கி நிம்மதியாக வாழக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கு தந்து புரிவானாக. அடுத்து நாலாவதாக நம்முடைய அர்வாஹ்களுக்காக வேண்டி ஒரு யாசின் ஓதுவதாக நம்ம சொன்னோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மூத்தானவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். நமக்கு முன்னாடி எத்தனை பேர் மூத்தா போயிட்டாங்க, அவங்க நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அந்த பாவத்தை நம்ம கண் கூட பார்த்திருக்கலாம். அந்த பாவத்தை பற்றி நாம் பேசக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மூத்தானவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள்.
இந்த வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாதத்திலே நமக்கு முன்னால் சென்றுவிட்ட நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள், அவர்களை நாம் நினைவு கூர்ந்து, அவர்களுடைய நல்ல செயல்களை நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக நாம் என்ன செய்யணும்? ஒரு யாசீனை ஓதி அவர்களுக்காக நாம் துவா செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன் சென்றுவிட்ட அனைவருடைய கபர்களையும் அல்லாஹ் பிரகாசமானதாக ஆக்கி வைப்பானாக. அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அவர்கள் செய்த பாவத்தை நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற இந்த சொர்க்கத்திலே அவர்களை அல்லாஹ் நிலைத்திருக்க செய்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அப்ப நான்கு விதமான யாசின்கள் இப்பொழுது நம்ம என்ன செய்ய ஓதப்படும். நான்கு யாசின்கள் ஓதப்பட்டதற்கு பின்னால வெறும் இந்த நான்கு யாசின் நம்ம ஓதிட்டோம், நமக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துருவான் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன செய்யக்கூடாது, பள்ளியாசத்தை விட்டு நம்ம விடைபெற்று போகக்கூடாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய ஒரு அமல். இதை நம்ம அல்லாஹ்ட்ட நம்ம கேட்டுட்டோம். இதை தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நம்ம கேட்கணும். ஏதோ ஷாபானு நிஸ்பு ஷாபானுடைய மகரிபுக்கு பிறகு பள்ளிக்கு வந்தோம், மகரிப் இமாம் ஜமாத்தோட தொழுதுட்டோம், பிறகு யாசின்கள் ஓதப்பட்டது, துவாக்கள் கேட்கப்பட்டது, நல்ல பயான்கள் செய்யப்பட்டது, எல்லாம் கேட்டுட்டு போயிட்டோம். அடுத்து இஷா தொழுகைக்கு நம்ம வரலன்னு சொன்னா இப்ப செய்திருக்கக்கூடிய அமல்கள் வீணானது. இந்த அமலுக்கு எந்த விதமான ஒரு உயிரோட்டமும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்முடைய சமுதாயம் இன்னைக்கு அதை சடங்காக தான் பார்க்கிறதே தவிர ஒரு நல் அமலாக நம்ம சமுதாயம் பார்க்கிறதே இல்லை. ரமலான்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பிற 1ல இருந்து 26 வரைக்கும் பள்ளியாச பக்கமே வரமாட்டாங்க. பிற 27 அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா பள்ளி இமாமு தராவி சொல்ல வர்றதுக்கு முன்னாடி இவர் புது புத்தாடை உடுத்திட்டு உட்கார்ந்துருப்பார். 26 நாள் எங்கப்பா போன நீ? 26 நாள் எங்க போன? அப்ப 27 மட்டும் அமல் செய்து விட்டா நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டான எல்லாம் நமக்கு கிடைச்சிருமா? கண்ணியமிக்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது போன்ற இரவுகளை அல்லாஹ் நமக்கு எதற்காக கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், அடியார்கள் தன்னை சந்திக்கும் பொழுது பரிசுத்த அடியார்களாக வந்து சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான். இது போன்ற முக்கியமான இரவு நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது சம்பந்தமான நிறைய விரிவான விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவுல இது சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். நீண்ட ஆயுள் கிடைக்க வேணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? அதே போன்று அல்லாஹ் நமக்கு விசாலமான ரிசுக்கு தரணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதே போல நம்மை விட்டு பலா முசீபத்துகள் போகணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது? இது போன்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும், இந்த மூன்று விஷயத்திற்கும் பல விளக்கங்கள் இருக்கிறது. அவைகள் சொல்வதற்கு இப்போது நமக்கு நேரம் இல்லை. ஆகவே வரக்கூடிய ஜும்மால இது சம்பந்தமான விரிவான விஷயங்களை நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க இரவிலே நம்மை அவனுடைய இல்லத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து வரக்கூடிய ரமலான் மாதத்தை நாம் சந்தித்து ரமலான் மாதத்திலே எல்லா விதமான அமல்களையும் நின்று தொழக்கூடிய தொழுகைகளை நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மை முதல் புரிவானாக. அதே போன்று நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நாம் அவ்வப்போது செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை அல்லாஹ் மன்னித்து அந்த தவறுகளையும் நன்மைகளாக நமக்கு அல்லாஹ் மாற்றி அருள் புரிவானாக. உலகத்திலே எப்படிப்பட்ட பெரும் பெரும் பாவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அந்த அனைத்து பெரும் பாவங்களை விட்டும் நம்மையும் நமது குடும்பத்தாரையும் நமது சந்ததிகளையும் குறிப்பாக இளைஞர்களையும் இள பெண்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.